நான் வந்து வசந்தமாளிகை படத்தை பற்றி ஒரு பதிவு போட்டிருந்தேன். அது வந்து அந்த டைரக்டரோடைய ஒரு தன்னம்பிக்கையை வந்து நான் பாராட்டி சொல்லியிருந்தேன். அந்த டைரக்டர் வந்து வசந்தமாளிகை கதை ரெடி ஆயிடுச்சு. ட நடிகர் வந்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் மைசூர் பேலஸில் ஷூட் பண்ணுறதுக்கு டேட்லாம் வாங்கிட்டார். எல்லாமே நடந்ததுக்கப்புறம் ஜெயலலிதாவை தான் அவர் ஃபஸ்ட்டு வந்து ஹீரோயினாக போடுறாரு. அது வந்து ஒரு பெண்ணை மையமாக வச்சு எடுத்து எடுக்கப்பட்ட கதைங்கிறதுனால சூப்பர் ஹீரோயினாக இருக்கணும். அப்போ டாப்பில் இருந்தவங்க ஜெயலலிதா. ஜெயலலிதாவை கேட்டப்போ அவங்க வந்து ஏதோ ஒரு காரணத்தினால நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அப்புறமே வந்து சரோஜாதேவி கேட்டிருக்கிறாரு, அவங்களும் முடியலன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் இன்னொரு நடிகை பேர் சொல்லியிருந்தார், அவங்களும் முடியலன்னு சொன்ன உடனே அவருக்கு வந்து ஒரு கோபம் வந்துச்சாம். அருமையான ஒரு கதை, அருமையான ஒரு டைரக்டரு, அருமையான ஒரு பங்களா, இவ்வளவும் இருந்து ஒரே ஒரு நடிகை, நம்ம நினைக்கிற ஒரு நடிகையால் மட்டும் ஒரு படத்தை ஓட வைக்க முடியும் அல்லது நிப்பாட்டிட முடியுமா, பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்தில் வந்து செகண்ட் ஹீரோயினாக கொஞ்சம் மட்டமாக இருந்த வாணிஸ்ரீ வந்து ஹீரோயினாக போட்டாராம். அப்போ வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சொன்னாங்களாம், வாணிஸ்ரீ போடுற இது வந்து படு டல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு படம் படுத்துக்கும் அப்படின்னு சொன்னாங்களாம். அவர் வீட்டை அடமானம் வச்சு, ஒரே ஒரு வீடு மட்டும்தான் இருந்ததான், அதை அடமானம் வச்சு தான் அந்த படம் எடுத்தாராம். நீ வந்து நடு ரோட்டுக்கு வந்துடுவ, வீடும் இழந்து போயிடுவ அப்படின்னு சொல்லி சொன்னப்போ அவர் வந்து என் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, ஒரு ஹீரோயினால் இந்த படத்தை ஓட வைக்க முடியாது, என்னால் தான் அந்த படத்தை ஓட வைக்க முடியும், டாப் படமாக அதை கொண்டுட்டு வந்து காட்டுறேன் அப்படின்னு சொன்னாராம். அந்த வருஷத்தில் அதுதான் டாப் படமாக வந்திருந்தது. வசூலும் அது அதுதான் அதிகமாக வாங்கியிருந்துச்சான். நான் இதை பற்றி சொல்லியிருந்தேன். புதுசாக செல்லு வாங்கி புதுசாக யூடியூப் பார்க்குறவங்க நிறையா பேர் வந்து கமெண்ட் பண்ண தெரிஞ்சால் பண்ணுங்கள், இல்லைன்னா விட்டுருங்க. நல்ல வேளை தமிழ் கூறும் தன் நல்லுலகம் தப்பித்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கமெண்ட் சொல்லியிருந்தார். இதில் நான் தமிழை எந்த இடத்துல குறை சொல்லியிருந்தேன்? நல்ல வேளை சிவாஜி கணேசன் செத்து போயிட்டாரு, இல்லைன்னா இன்றைக்கி அவர் செத்துருப்பாருன்னு ஒருத்தர் பதில் போட்டிருந்தாரு. சிவாஜி கணேசனை நான் இந்த எந்த இடத்துல குறை சொன்னேன்? இன்னொருத்தர் வந்து வாணிஸ்ரீ அப்போவே டாப் ஹீரோயினாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். எனக்கு தெரிய வாணிஸ்ரீ வந்து வசந்தமாளிகை படத்துக்கு அப்புறம் தான் வாணிஸ்ரீன்னு ஒரு நடிகையே உலகத்துக்கு தெரியும். எனக்கு இப்படி தான் தெரியும். நீங்கள் ஏன் இப்படி தப்பு தப்பாக கமெண்ட் பண்ணுறீங்கன்னு தான் எனக்கு தெரியல.